ஏண்டி, உன்னை படிக்கிறதுக்கு அனுப்புனா குடிச்சிட்டு தெருவில் நின்று ஆட்டமா பாடுற?
அம்மா, அது வந்து வந்து அது நான் இல்லம்மா.
வாயை மூடுறி, எனக்கு எல்லாம் தெரியும். எல்லாத்தையும் அந்த பக்கத்து வீட்டு பையன் வந்து சொல்லிட்டு போயிட்டான். நீ ரோட்டில் ஒரு பையன் கூட நின்று டான்ஸ் ஆடினியா, எனக்கு நல்லா தெரியும்.
அம்மா, நான் இல்லம்மா, வேற யாரையும் பார்த்துட்டு என்னன்னு சொல்லியிருக்கான், நம்புமா என்ன?
இரு, உனக்கு உங்கள் அப்பா வரட்டும் இருக்கு.
ப்ளீஸ்மா, அப்பாட்டெல்லாம் சொல்லாதம்மா.
அப்படியே உங்கள் அப்பாவுக்கு தெரியாத மாதிரி தான் அப்படியே இவன் நடிப்பா, அவங்க அப்பா ஒரு பக்கம் நடிப்பார். நீ ரூமுக்கு போ, அப்பா வந்தானே உனக்கு இருக்கு.
அம்மா, தெரியாம பண்ணிட்டேம்மா, என்ன மன்னிச்சிரும்மா. அவன் ரொம்ப நல்ல பையன் தெரியுமா? நானே வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாம்னு நினைச்சேன். ப்ளீஸ்மா.
நல்ல பையன் தான் உன்னை குடிக்க வச்சு அவனும் குடிச்சு ரோட்ல நின்று ஆடுறானோ. மரியாதையா இப்போ இங்கேருந்து போயிரு. எனக்கு கோவம் வந்ததுன்னு வச்சுக்க, என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
சரிம்மா, நான் போறேன், என்னை மன்னிச்சிரும்மா.